இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது இட்லி மாவை வச்சு ஒரு போண்டா செய்ய போகிறோம். இது நாங்கள் எங்கள் சொல் வழக்கில் சுய்யான்னு சொல்லுவோம். பொதுவாக எல்லாருமே போண்டான்னு சொல்கிறாங்க. இட்லி மாவு போண்டா. அது ரெண்டு விதமாக நம்ம செய்கிறோம் இன்றைக்கி. அது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். போண்டாவுக்கு நான் ரெண்டு விதமாக மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது எப்படி செய்யலாங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு பவுலில் இட்லி மாவு இந்த அளவுக்கு 1 லிட்டர் மாவுக்கு மேலே இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் 4 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். உங்களால் முடியும் செய்வீங்க அப்படின்னு தோணுச்சுன்னா சின்ன வெங்காயமும் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அப்போல்லாம் சின்ன வெங்காயம் மட்டும்தான் போடுறது. எது விருப்பமோ அது போட்டுக்கலாம். கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா 4 பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம். இல்லை பச்சை மிளகா உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ரெண்டும் போட்டுக்கலாம், நாலும் போட்டுக்கலாம், அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது எல்லாம் ஒன்றா போட்டு ஒரு போண்டாவும். அப்போல்லாம் இந்த மாதிரி வெங்காயம் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போடாமல், வெங்காயம் கொத்தமல்லி தழை பச்சை மிளகாலாம் போட மாட்டாங்க. மாவில் வந்து இட்லி மாவு இது வந்து சும்மா கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் சீரகமும் மட்டும் போட்டு அப்போல்லாம் இட்லி மாவு அரைச்ச உடனே அது போடுவாங்க. புளிக்க வைக்காமல் போடணும் இட்லி மாவு போண்டா, அது ரொம்ப முக்கியம். புளிச்சிட்டா எண்ணெய் இழுத்துரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் போடணும்னு தோணுச்சுன்னா அரைச்ச உடனே தூக்கி மாவு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நீங்கள் தேவையான அளவுக்கு மாவு எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு வேணுங்கிற சமயத்தில் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ முதல்ல வெங்காயம் கருவேப்பிலை போட்டு செய்கிறத போட்டுருவோம். வெங்காயம் போட்டேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, சீரகம். இதை பிசைஞ்சிட்டு நம்ம போடுவோம். அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் போடாதது நம்ம செய்யலாம். இங்கே வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு கலந்துக்கிட்டேன், அது பத்தலை கலக்கிறதுக்காக. இதில் உங்களுக்கு ரொம்ப கொலக்கொலன்னு இருக்குன்னு தோணுச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு, ரொம்ப போட்டிங்கன்னா போண்டா வந்து வெறப்பாக போயிடும். ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன். அப்போல்லாம் ஆட்டுக்கல்ல அரைக்கும் போது நல்லா கெட்டியாக வரும். அதனால் அரிசி மாவெல்லாம் அம்மாலாம் சேர்க்கவே மாட்டாங்க. இப்போ நம்ம கிரைண்டரில் போடுறதுனால ஆட்டுக்கல்லில் அரைக்கிற அளவுக்கு கெட்டியாக வராது. அதனால் ஒரு 2 ஸ்பூன் நம்ம அரிசி மாவு போட்டுக்கணும். வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி ஸ்டவ் பொருத்திட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ போட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு தேவையான சைஸில் போட்டுக்கோங்க.
போட்டுட்டு உடனே திருப்பாதீங்க, ஒரு 30 செகண்ட் விட்டுட்டு அப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். இது ரொம்ப ப்ரௌன் ஆக விட வேணாம். ப்ரௌன் ஆனால் நல்லா இருக்காது. லேசாக ப்ரௌன் ஆக ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்துடலாம். அதை எடுத்துட்டேன், எண்ணெயிலேருந்து எடுத்துட்டேன். மீதி மாவையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். கடைசி இது வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே வெங்காயம் போடாத இட்லி போண்டா, அதாவது நாங்கள் வந்து சுய்யான்னு சொல்லுவோம். இப்போ எல்லாருமே போண்டான்னு சொல்கிறாங்க. அதனால் போண்டான்னு சொன்னால் புரியுங்கிறதுக்காக தான் நான் போண்டான்னு சொல்கிறேன். நாங்கள் வந்து சொல் வழக்கில் சுய்யான்னு சொல்லுவோம். இது வந்து இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே கொஞ்சம் நான் அரிசி மாவு ஒரே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் நாங்கள் மொதல் ஆரம்பத்துலலாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் அம்மா இது மட்டும்தான் போடுவாங்க. சீரகமும் கருவேப்பிலை கிள்ளி போடுவாங்க. அப்போல்லாம் இப்படி கட் பண்ணி போடுறதில்ல, கிள்ளி போடுவாங்க. இதை நம்ம கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சுட்டு அந்த ஈடு வெந்தோடனே நம்ம போட்டுடலாம். சீரகமும் கருவேப்பிலையும் கலந்து வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் அடுத்தது நம்ம போடலாம். வெங்காயம் போடாதனால ரொம்ப ப்ரௌன் ஆகாது. ப்ரௌன் ஆக விட்டு எடுத்துடாதீங்க. லேசான ப்ரௌன் வந்தோடனே எடுத்துடணும். ரெண்டு விதமான இட்லி போண்டா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து வெங்காயம் போடாமல் கருவேப்பிலையும் சீரகமும் மட்டும் போட்டு செஞ்சுருக்கேன். இது வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சீரகம் எல்லாம் போட்டு பச்சை மிளகாயும் போட்டு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் மாவு அரைச்சோன்னே கொஞ்சமாக மாவு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட கொடுத்துக்கலாம், அல்லது ஈவினிங் வந்தோடனே செஞ்சு கொடுத்துக்கலாம். புளிக்க வைக்காமல் நீங்கள் உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். புளிக்க வச்சிங்கன்னா எண்ணெய் இழுக்கும், நான் முதலே சொன்னேனே அந்த மாதிரி. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.